உங்கள் மகள் சுக்கியின் ஆவி இந்த வீரச் சிலையினுள் உள்ளது. அந்த மந்திரவாதியின் தீய மந்திர சொற்கள் உங்கள் மகளின் உடலில் இருப்பதால் இன்னும் 3 நாட்களுக்கு உங்கள் மகள் ஆவியால் அவள் உடலிற்கு செல்ல இயலாது. தீய சக்திகளிடமிருந்து உங்கள் மகள் உடலை காப்பதற்காக நான் என் மனைவியின் ஆவியை உங்கள் மகள் உடலிற்கு அனுப்புகிறேன்.
அரசே, நான் வந்துவிட்டேன்.
எங்கள் அனைவரையும் காப்பாற்றிய சிங் ஹாங் who வாழ்க வாழ்க! நீங்கள் அனைவரும் எலும்புக்கூடு அரசனான கிங் ஆம்ப்ரோஸை எதிர்க்கிறீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். எனினும் நான் ஒருவனால் மட்டுமே அவனை தோற்கடிக்க இயலாது. எனவே தென்னிந்தியாவைச் சேர்ந்த அரசரும் அமெரிக்காவைச் சார்ந்த மகாராணியையும் அழைத்து வாருங்கள். நாங்கள் மூவரும் ஒன்று சேர்ந்தால்தான் அந்த எலும்புக்கூடு அரசனான கிங் ஆம்ப்ரோஸை வீழ்த்த முடியும்.
சரிங்க அரசே, நீங்க சொன்னபடியே நாங்க செஞ்சிடறோம்.
நல்லது. நீங்கள் மற்ற இருவரையும் கூட்டி வரும் வரை நான் இந்த சிலையில் ஆவியாய் இருப்பேன். பிங் ஹாங் who, இந்த வீர சிலையினை நீ எக்காரணத்திற்கொண்டும் போருக்காகவோ அல்லது மற்ற தீய செயல்களுக்காகவோ செயல்படக்கூடாது. நிச்சயம் அரசே, என்னை ஒரு அரசனாக பார்க்காமல் உங்கள் பேரனாக நம்பிக் கொடுங்கள். நான் உங்கள் பெயருக்கு களங்கம் விளைவிக்க மாட்டேன். அப்படியே ஆகட்டும். சீன மன்னர் சிங் ஹாங் who வாழ்க வாழ்க வாழ்க!
அதான் அனைத்தும் முடிந்து விட்டதல்லவா? வாங்கள், நாம் இங்கிருந்து புறப்படுவோம். அம்மா சுக்கி கண்ணு, யம்மா சுக்கி இங்க இருக்காமா? அம்மா சுக்கி கண்ணு, பயப்படாதம்மா, இன்னும் 3 நாள்ல உன்னை சரிப்படுத்திடுவோம். என்ன அடே, 5 நிமிஷம் கட்டல்ல படுத்ததுக்கு கட்டபொம்மனா மாத்திட்டாவளே. ஓ my God! வாருங்கள், நாம் அனைவரும் இங்கிருந்து புறப்படுவோம்.
அம்மா மகாராணி, பரவாயில்லையே, இந்த அரண்மனையை நல்லா சூப்பரா கட்டி வச்சிருக்கியோ. ஆம், நானும் எனது கணவர் சிங் ஹாங் ஹூவும் எங்களது கற்பனை திறனை பயன்படுத்தி இந்த அரண்மனையை உருவாக்கியுள்ளோம். நாங்களும் உங்கள மாதிரி தாம்மா ஊருல நல்ல பெரிய ஊடா கட்டி வச்சிருக்கோம். அப்படியா? ஆமா, அது மட்டும் இல்ல, எங்க வீட்டுக்கு நாங்க பேரு வச்சிருக்கோம். அப்படியா? வீட்டிற்கு பெயர் வைத்துள்ளீர்களா? என்ன பெயர் அது? அதுவா, கனவு இல்லம். என்னது, கனவு இல்லமா? கனவு இல்லம்.
<laughs> Welcome to my dream home.
இப்போதுதான் புரிகிறது, இந்த குடும்பம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டியுள்ளார்கள். அம்மா சுக்கி கண்ணு அடிச்ச அம்மா மகாராணி, அங்க என்னமா செய்றியா? இங்க வாங்க. ஆம், இதோ வருகிறேன்.
1000 வருஷமா எந்த அரசராலையும் எடுக்க முடியாதத இந்த பிங் ஹாங் ஹூ எடுத்துட்டேன். நிச்சயமா நான் ஒரு சாதனையாளர் தான். அடே, என்னடா இது? அட பாவிகளா, அந்த ரெண்டு மொட்டைகளையும் பறவைய பார்த்துட்டு இங்கதானே இருக்க சொன்னேன், அதுக்குள்ள பறவைய தூக்கிட்டு எங்கிட்டு ஓடுனானுங்க? அட கடவுளே, அந்த மந்திர பறவை மட்டும் இல்லைன்னா நம்மளால இங்கிருந்து வெளியே போக முடியாதே.
பேராண்டி, நீ எதற்கும் பயம் கொள்ள வேண்டாம். அந்த பறவையை இதோ நானே அழைக்கிறேன். ஐயா, இந்த பறவையை பாருங்க. யாய், அது பறக்க போகுது. புடி புடி. ஐயா, அந்த பறவை நம்மளையே தூக்கிட்டு போகுதுங்க ஐயா. அரசே!
என்ன பழனி மொட்டையும் திருப்பதி மொட்டையும் பறந்து வரானுங்க?
வாடா செல்லக்குட்டி, சிட்டுக்குட்டி, வாங்க வாங்க வாங்க. இனி யாரும் பயம் கொள்ள வேண்டாம். இப்பறவையின் உதவி மூலம் நாம் இங்கிருந்து புறப்பட்டு விடலாம். என்ன பறவையே, நான் கூறுவது சரிதானே?
வந்துட்டானுங்களா? இப்போ அந்த ரெண்டு மொட்டையும் ஒரு உருட்டு உருட்டுவானுங்க பாரு. அதுவும் அந்த போலீஸ் மொட்டைலாம் கண்ணுல பெனாயில ஊத்துன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான்.
அரசே, அரசே, உங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு நாங்க ரெண்டு பேரும் பயந்தே போயிட்டோம் தெரியுமா?
ஆஹா, அப்படியா? அப்புறம்
உங்களுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு நாங்க கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தோம் அரசே.
ஏது தூக்கத்துல கொரட்டை விட்டுக்கிட்டே வேண்டிட்டு இருந்தீங்களா?
அரசே, என்ன அரசே சொல்றிய? உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு இந்த பறவையை நாங்க கூட்டு வந்திருக்கோம்.
டாய் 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 டாய், நீங்க பறவைய கூட்டு வரலடா, பறவை தான் உங்க ரெண்டு மொட்டை மண்டையும் பிடிச்சு தூக்கிட்டு வந்து இங்க போட்டிருக்குது. பாத்தீங்களா, பறவையே ஆமான்னு சொல்லுது. எனக்கு கோபம் வர்றதுக்குள்ள ரெண்டு பேரும் ஒழுங்கா ஓடிருங்க. இல்லனா உங்க ரெண்டு பேரும் மொட்டை மண்டையிலயும் கொத்து பரோட்டா போட்டுருவேன். ஓடுங்கடா.
எம்மாடி, காட்டுக்குள்ள பிங்கு இது வந்துட போகுது. நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். நான் உங்களோடு இருக்கும் வரையில் எந்த தீய சக்தியாலையும் உங்களை நெருங்க முடியாது. அப்படியா சுக்கி அடிச்ச மகாராணி, ரொம்ப நல்லதுமா. நீங்க எங்க கூட வர்றதுனால நாங்க எதை பத்தியும் பயப்படாம போகலாம். ரொம்ப நாளா இந்த காட்டுக்குள்ளேயே லாந்திட்டு கிடக்கும். எனக்கு நாம எப்பதான் நம்ம வீட்டுக்கு போவோம்னு இருக்குப்போ. ஆமா பாட்டி, எப்பதான் வீட்டுக்கு போவோம், எப்பதான் அந்த சோப்பால ஜம்முன்னு உட்காருவோன்னு இருக்குது. என்ன டீ சுக்கி, நான் சொல்றது சரிதானே? ஆமா ஆமா, நான் எப்ப என் உடம்புக்குள்ள போய் உன்னை பள்ளி அக்கான்னு கூப்பிடுவேன்னு ஆசையா இருக்குது. நம்ம வீட்டுல உட்கார்ந்து அந்த சாமியார் இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்காவளோ?
குருவே குருவே, இந்த நடு ராத்திரியில் இங்க உட்காந்து என்ன செஞ்சிட்டு இருக்கிய? மாணிக்கம், செத்த அங்க உத்து பாரு. என்னது, நல்ல ஆத்மாக்களா? குருவே, அந்த நல்ல ஆத்மாக்கள் இந்த நடு ராத்திரியில அங்க நின்னுட்டு என்ன செஞ்சிட்டு இருக்காவ? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்ன குரூப் டான்ஸ் ஆட போறாவ. அந்த எலும்பு கூட அரசனை தான் தேட போறாவடே. என்ன குருவே சொல்றிய? அப்படின்னா அவிய அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட கண்டுபிடிச்சிருவாவளா? ஆமா, இப்படியே போச்சுன்னா அந்த நல்ல ஆத்மாக்கள் அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிருவாவ. நாம தான் ஏதாச்சும் ஒரு தந்திரம் செஞ்சு அந்த நல்ல ஆத்மாக்களை பிடிச்சாகணுமுடே. இந்த குடும்பம் வேற சைனாக்கு போனாவளா இல்ல செவ்வாய் கிரகத்துக்கு போனாவளான்னு தெரியல. போனதுல இருந்து ஒரு போனையும் காணோம்.
நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார். எனவே சிறிது நேரம் கழித்து அழைக்கவும்.
போன போட்டாலும் வெளியே உள்ளார் வெளியே உள்ளார்னே வருது. வேற வழி இல்ல, நாம தான் ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சாகணும்.